வணக்கம் நான் உங்கள் வாஸ்து பாலச்சந்திரன் தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம் அந்த வகையில் இன்றைய தலைப்பு சிங்கத்தை கனவில் கண்டால் என்ன பண்ணும் அதாவது காட்டுக்கே ராஜா அந்த சிங்கத்தை வந்து உங்கள் கனவுல கண்டிங்கன்னா அது பல வகையில் நன்மையை தரும் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை ஆனால் எப்படிப்பட்ட கனவு வருது அப்படிங்கிறது தான் முக்கியம் ஒரு சிங்கத்தின் மேல நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு சவாரி செய்கிற மாதிரியே கனவு கண்டிங்கன்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நாளாக ஆகும் அதே சிங்கத்தை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வளர்த்து கொண்டு இருக்கிற மாதிரியே கனவு காங்குறீங்க உங்கள் கூட நடந்து செல்கிற மாதிரியே கனவு காங்குறீங்க அப்படின்னா அந்த கனவும் நல்ல கனவு தான் உங்களை பெரும்பாலும் யாருமே வெற்றி கொள்ள முடியாது அன்றைய தினத்தில் ஏதாச்சும் பிரச்சனை முடிச்சு அப்படின்னா அந்த சிங்கம் வந்து ஒரு பண்டத்தில் உளுந்து அதை வந்து காப்பாற்ற ஒரு கனவு காங்குறாங்க அது ஒரு கிணத்துல வந்து காப்பாத்திரமாக்க கனவு காங்குறாங்க அப்படின்னா அந்த கனவும் நல்ல கனவுனா மற்றவருடைய ஆதரவுகள் உறவினருடைய ஆதரவுகள் அன்றைய தினம் வந்து உங்களுக்கு பெரிதாக கிடைக்கும் ஒரு யானையை வேட்டையாடுற மாதிரிக்க கனவு கண்டால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்பாடுகள் எல்லாமே ஒரு வெற்றி இருந்ததாக தான் இருக்கும் ஒரு சிங்கம் வந்து உங்களவே தாக்குற தாக்கரமாக்க கனவு கண்டாலும் சரி மற்ற மனிதர்களை பார்க்குற மாதிரி கனவு வேண்டாலும் சரி அன்றைய தினமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறிய ஒரு பிரச்சனை ஏற்படலாம் அந்த பிரச்சனை தானாக உங்களுக்கு சரியாகிவிடும் பொதுவாக வந்து பார்க்கும்போது சில கனவுகள் உங்களுக்கு நெகட்டிவான பலன்களையும் சில கனவுகள் வந்து நன்மை தரக்கூடிய கனவுகளாக அமையும் நன்றி வாழ்க வளமுடன்